Hi hello, welcome to Nithya Veetu Samayal. இன்னைக்கு நம்ம ஹெல்த்தியான கொண்டக்கடலை சுண்டல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பெண் குழந்தைகளுக்கு ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பு சுண்டல் 8 மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. சுண்டல் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு போட்டு மூடி போட்டு மூடி 3 விசில் வச்சு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றுனதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இதை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ 4-5 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் முழுமையாக வேகக்கூடாதுங்க, அரைக்குறையாக தான் வேகணும். அப்போ தான் சுண்டல் கூட வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வேக வச்சுருந்த சுண்டலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்து எனக்கு கொஞ்சம் உப்பு குறைவாக இருந்துச்சுங்க, அதனால மறுபடியும் நான் சேர்த்துக்கிட்டேன். இடித்து வச்சு இஞ்சி கொஞ்சம் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கறி மசாலா 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கறி மசாலா சேர்த்து சமைக்கும்போது டேஸ்ட்டும் ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. இது ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். பாருங்க, இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு கப் துருவின தேங்காய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. சாப்பிட ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. மல்லி இலைகளை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். Thank you for வாட்சிங்.